ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம Group 3-இல் இருக்க b லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு பையன் பார்க்கில் விளையாடிட்டுருக்கான். அவன்கிட்ட கிரிக்கெட் பேட்டும் பாலும் இருக்குது. அவனாக அந்த பாலை பவுன்ஸ் பண்ணி பேட்டை வச்சு ஹிட் பண்ணுறான். மீன்ஸ் பேட்டை வச்சு அடிக்கிறான். அந்த மாதிரி அடிக்கும்போது பேட் பாலில் டச் ஆகி பு பு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறான். பேட்டை வச்சு பாலை ஹிட் பண்ணுறான். ஸோ அந்த மாதிரி ஹிட் பண்ணும்போது பேட் பாலில் டச் ஆகி பு பு அப்படின்னு சத்தம் கேட்குது. இதுதாங்க b லெட்டரோட சவுண்டு. அப்புறம் அதோட ஆக்ஷன், பேட்டை வச்சு பாலை ஹிட் பண்ணுற மாதிரி ப்ரிட்டன் பண்ணுறது, அதுதான் b லெட்டரோட ஆக்ஷன். வாங்க b லெட்டரோட சாங் கேட்கலாம். Bring your bat and bring your ball, b b. Bring your bat and bring your ball to the park to play. Okay, story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பால், பால். இங்கே b லெட்டரோட சவுண்ட் என்ன சொல்கிறோம்? ப ப, ball. Bat, bat. Boat, boat. Bottle, bottle. அவ்வளோதாங்க, ஈஸி தான். நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்கும். இதோட நம்ம Group 3-இல் இருக்க லெட்டர் சவுண்ட்ஸை லேர்ன் பண்ணிட்டோம். நம்மளோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் Group 3-இல் இருக்க லெட்டர் சவுண்ட்ஸை வச்சு எப்படி பிளெண்டிங் பண்ணுறதுன்னு லேர்ன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்க கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஃப்ரீ ஜாலி ஃபோனிக்ஸ் கிளாஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.